வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பிறப்புறுப்புகளில் ஏன் சோப்பை பயன்படுத்தக்கூடாது? பலரும் சோப்புகளை பயன்படுத்தினால் அழுக்குகள் முற்றிலும் நீங்கிவிடும் என்று நினைக்கின்றனர். ஆனால் சோப்புகளை சருமத்தில் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தினால் அதனால் பல்வேறு சரும பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதிலும் பலர் பிறப்புறுப்பில் அழுக்கு சேரக்கூடாது என்றும் துர்நாற்றமின்றி இருக்க வேண்டும் என்றும் நல்ல நறுமணமிக்க சோப்பை பயன்படுத்தி ஒரு நாளைக்கு பல முறை கழுவுவார்கள். ஆனால் பிறப்புறுப்பில் சோப்பு அதிகம் பயன்படுத்துவது நல்லது அல்ல. பிறப்புறுப்பின் அருகே உள்ள சருமமானது மிகவும் சென்சிட்டிவ். அவ்விடத்தில் கெமிக்கலை பயன்படுத்தினால் என்ன ஆகும் என்று சற்று யோசித்து பாருங்கள். இயற்கை எண்ணெயை நீக்கும். சோப்புகளை பிறப்புறுப்பில் பயன்படுத்தினால் ஏற்கனவே சருமத்தின் மேல் பகுதியில் உள்ள நல்ல பாதுகாப்பு தரும் இயற்கையான எண்ணெய் படலம் நீங்கி அவ்விடத்தில் வறட்சியை ஏற்படுத்தும். நோய் தொற்றுகள். இயற்கையாகவே பிறப்புறுப்பில் பாதுகாப்பை வழங்கும் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கும். அப்படி இருக்க சோப்பை போட்டு நன்கு தேய்த்து கழுவினால் அப்பகுதியில் உள்ள பாக்டீரியாக்கள் நீங்கி எளிதில் நோய் தொற்றுகள் ஏற்பட வழிவகுக்கும். pH அளவு பாதிக்கப்படும். சோப்புகளை பிறப்புறுப்பில் பயன்படுத்தி கழுவும் போது அது அவ்விடத்தில் உள்ள pH அளவை பாதித்து கடுமையான அரிப்பு மற்றும் எரிச்சலை உண்டாக்கும். ஒரு முறை போதும். பிறப்புறுப்புக்கு சோப்பு போடவே கூடாது என்பது இல்லை. தினமும் குளிக்கும் போது ஒரு முறை சோப்பை அதுவும் அளவாக பயன்படுத்தி கழுவலாம். இதனால் எந்தவித பிரச்சனையும் நேராது. உப்பு தண்ணீர். வேண்டுமெனில் பிறப்புறுப்பில் வெதுவெதுப்பான நீரில் உப்பு கலந்து ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேண்டுமானாலும் கழுவலாம். இதனால் அவ்விடத்தில் நோய் தொற்றுகள் ஏற்படுவதை தடுக்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.